Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஃபேமிலிஸ்க்குமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட தேவைக்கு என்னெல்லாம் திங்ஸ் வேணுமோ அது எல்லாம் தாங்க இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எதுக்காக இதை காமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் தாங்க நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இது ஒவ்வொன்றோட ப்ரைஸுமே பார்த்தோம்னா நம்ம டெய்லியுமே வந்து வாங்குகிற திங்ஸ் தான். ஸோ எல்லாருக்குமே தெரியும் இது வந்து என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி நான் பார்த்தீங்க அப்படின்னா dmartல செம ஆஃபரில் வந்தீங்கன்னா நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது என்ன ஆஃபர், என்னென்ன ப்ராடக்ட் நான் வந்து பை பண்ணியிருக்கேன், எதுக்கெல்லாம் buy one get one free அப்படிங்கிற எல்லாத்தையுமே பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கேட்பரிஸ் சாக்கோ பைஸ்ங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் price பார்த்தீங்க அப்படின்னா 180 ருபீஸ் எம்ஆர்பிங்க. 24 பீசஸ் இருக்கக்கூடிய பேக்கு. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பியும் காமிச்சிட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் கொடுத்து தான் நம்ம பை பண்ணுவோம். ஆனால் நான் அங்கே வாங்குவோம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் வாங்கினேன். ஸோ வெறும் எனக்கு 90 ருபீஸ் தான் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பார்லே லேஸ் பிடிக்காத குட்டீஸே இல்லைன்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி வந்து 40 ருபீஸுங்க. நான் வந்து வெறும் 20 ருபீஸ்க்கு தாங்க வாங்கினேன். அதாவது ரெண்டு வாங்குகிற பக்கம் நம்ம நாலாக வாங்கிக்கலாங்க. ஸோ ஒன்று வாங்கணும் அப்படின்னா ரெண்டு கூட நம்ம பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் மில்க் பிக்கீஸுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ குட்டீஸ் எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மார்னிங் வந்து சரியாக பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுக்க மாட்டாங்க. ஸோ ஸ்நாக்ஸ்க்கெலாம் வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பிஸ்கெட்ஸ்லாம் வச்சு கொடுப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது மில்க் பிக்கீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55க்கு தாங்க நான் வாங்கினேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட் சப்பாத்தியுமே பார்த்தீங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒன்னில் தான் கிடச்சிச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 40 ருபீஸுங்க. இது வெறும் 20 ருபீஸ்க்கு நமக்கு வந்து 6 பீஸ் சப்பாத்தி வந்து கிடச்சிச்சு. ஸோ நம்ம வீட்டில் வந்து எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம டக்குன்னு சர்வ் பண்ணணும் அப்படின்னம்னா இது வந்து நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத இதோட எம்ஆர்பிங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே கம்மியான விலையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம dmartல வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி தாங்க நான் பை பண்ணேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராஃபர் பிஸ்கெட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 20 ருபீஸுங்க. நான் வந்து வெறும் 15 ருபீஸ் தான் வாங்கினேன். ஸோ இதில் அதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 29% எக்ஸ்ட்ராவும் வருது. ஸோ 3 ஃப்ளேவரில் வாங்கியுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வெறும் 45 ருபீஸ் தாங்க வந்துச்சு. ஸோ எனக்கு இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 15 ருபீஸ்க்கு பக்கம் எனக்கு சேவ் ஆச்சுங்க. இது எல்லாமே வந்து நம்ம வெளியில் வாங்கினோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நம்ம அதே எம்ஆர்பி கொடுத்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேவிங்ஸில் ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லி வாங்கும் போது 10 பொருள் வாங்கும் போது நமக்கு வந்துட்டு ஏகப்பட்ட சேவிங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா உங்களுக்கே வீடியோவில் பார்த்தா தெரியும், நான் எதுவுமே 1 2லாம் வாங்கலை, எல்லாமே வந்து நிறையா நிறையா தான் நான் வாங்கியிருக்கேன். ஒன்று வாங்குற பக்கம் ரெண்டாக வாங்கியிருக்கும் போதே உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து ராயல் டோஸ்ட் தாங்க வாங்கியிருந்தேன். இந்த ரஸ்க்கு வந்திங்கன்னா ஈவினிங் டீ டைம்ஸ்லாம் வந்து குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தாங்க வாங்கினேன். இது எம்ஆர்பி வந்து 69 ருபீஸு. ஸோ இது பை ஒன் கெட் ஒன் அப்படிங்கிறனால இது வந்து நான் ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூனிபிக் சாக்கோ நட்ஸுங்க.
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா 55 ருபீஸ் வருங்க. நம்ம வெளியில் வாங்குற மாதிரி இருந்தால் அந்த அமௌண்ட் கொடுத்து தான் நம்ம பை பண்ணணும். பட் dmartல ஆஃபரில் வாங்கும்போது இதுவும் பை ஒன் கெட் ஒனுக்கு வந்து நம்ம வாங்கிட்டோம். ஸோ இந்த ஃப்ளேவரும் வந்து ரொம்பவுமே என் குட்டீஸ்க்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதனால நான் வந்து இது போனதுமே டக்குன்னு எப்போவுமே நம்மளோட பர்ச்சேஸில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் ஆகட்டும், அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கு தாங்க கொடுக்குறாங்க. நம்ம வெளியில் வாங்கும்போது 120 125 ருபீஸ்க்கு வந்துட்டு நம்ம 1 லிட்டர் வாங்குகிறோம். ஸோ அங்கே வாங்கும்போது எல்லாமே கம்மி விலையில் தாங்க இருக்குது. அதே மாதிரி ஹைட் அண்ட் சிக் இந்த பிஸ்கெட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ருபீஸ் வரைக்கும் நம்மளும் இந்த ஹைட் அண்ட் சிக் பிஸ்கெட்டில் மட்டுமே சேவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு கடைசியில் பார்க்கும்போது பல்காக ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த தேஜ் பட்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 21 ருபீஸ்க்கு தாங்க 50 கிராம்ஸ் வந்து நான் பை பண்ணியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட கிச்சன்ஸ்லேயுமே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். அன்றாட நம்ம வந்து என்னெல்லாம் டெய்லியும் நம்ம வந்து குக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி திங்ஸு ப்ளஸ் குட்டீஸ்க்கு தேவையான பிஸ்கெட்ஸ் இது மாதிரி இதுதான் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டும் வந்து நான் பை பண்ணியிருந்தேன். இது வந்து டவுன் பஸ்ஸோட பீனட் நட்ஸ் தாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒன்ல தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் தாங்க வந்து இங்கே வந்து dmartல கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம ஒரு 500 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம 500 ரூபாய் கொண்டு போனோம்னாலே போதும், 1000 ருபீஸ்க்கான பர்ச்சேஸை வந்து நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூட்ரிலைட்டுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சாக்கோஸுங்க. இந்த சாக்கோஸ் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் பார்க்க போகும்போது ஒரு பேக் பார்த்தீங்க அப்படின்னா 10 ருபீஸ் கொடுத்து நம்ம வாங்கி கொடுப்போம். பட் இது எல்லாமே சேர்த்து வெறும் 30 ருபீஸ்க்கு தாங்க நான் வாங்கினேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 7 குவான்டிட்டிஸ் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து எனக்கு வந்து வெறும் 30 ருபீஸ் தான். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருந்துச்சு. அதனால் நான் ஒன்று வாங்குறதுக்கு ரெண்டாவே வாங்கிட்டேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தான் பார்த்தாவே தெரிஞ்சிட்ருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வாங்குறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1000க்குள்ளே தாங்க வந்துச்சு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஏன்னா ப்ராடக்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்குங்க அங்கே. இதே ப்ராடக்ட் நம்ம வெளியில் வாங்கினோம்னா கண்டிப்பாக ஒரு 2000 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும். ஸோ dmartல பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் பேக்கெட்டுங்க. இந்த தயிர் பேக்கெட் முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. என்ன தயிருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 35 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் 5 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நானும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பேக்கெட்ஸ் வந்து நானும் அதில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம ஆஃபரில் கிடைக்கிது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம திரும்ப அந்த ஷாப்புக்கு போயிட்டு நம்ம அந்த ப்ராடக்ட்டை வாங்க தான் போகிறோம். எச்சா காசு கொடுத்து நம்ம வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஆஃபரில் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு பெரிய சேவிங்ஸாக தான் இருக்கும்.
அதே மாதிரி க்ராசரி ஐட்டம்ஸ் ஆகட்டும், நமக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஆகட்டும், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்க்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சேவிங்ஸான இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம dmart தாங்க. ஸோ நம்ம ரெகுலராக கிச்சனில் தேவைப்படுற அரிசி, பருப்பு முதற்கொண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நான் அங்கே தான் ரெகுலராகவே வந்து பை பண்ணிகிட்ருக்கேன். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மளிகை ஜாமான் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வரைக்குமே நம்ம மிச்சம் பண்ணலாம். இந்த மாதிரி வாஷிங் மிஷினுக்கான இந்த டிட்டர்ஜென்ட் பவுடருமே பார்த்தீங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தாங்க இருந்துச்சு. இதோட எம்ஆர்பி வந்து 499 வந்துச்சுங்க. ஸோ இதுவும் 250க்கு எனக்கு வந்து 4 கேஜஸ் கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்பவுமே அஃபோர்டபுள் காஸ்ட்டில் நம்ம வந்து பை பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் நான் பை பண்ணேன். இது காமிச்சிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகும். அதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங். Bye bye.